Sorry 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 for delay. Hi hello, welcome to Vaandu Mokshi family channel. எல்லாரும் வாங்க லைவுக்கு பேசலாம். என்னப்பா லைவ்ல புது ஆப்ஷன் வந்திருக்கு போலியப்பா.
என்னது?
ஓ, மேலே போயிடுச்சா இந்த ஆப்ஷன்லாம்?
என்ன option?
Highlight saved your channel unlist video up to 5 minutes your stream. ஹைலைட்ஸ்லாம் save பண்ணிக்கலாமா 5 நிமிஷத்துக்கு? இது முன்னாடியே வந்திருந்தா அவங்க வருஷம்லாம் சேவ் பண்ணியிருக்கலாம் போல இருக்கே. புதுசு புதுசாக நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஒருத்தர் வந்துட்டாங்க.
வாங்க, அந்த ஒரு நபர் யாருன்னு தெரியலையே, வாங்கப்பா. ஐயோ,
என்னாச்சு?
வாங்க கலா சிஸ்டர், வாங்க, welcome.
ஹாய் ஹாய் கலா, வாங்க. நான் தான், நான் தான்.
நான் தான் லைக் போட்டுடுங்க.
நீங்க தானா? நீங்க தானா? 44 பேர் வந்திருக்கீங்க.
சாரிப்பா, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
சாப்பிட்டீங்களா கலா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சா?
போட்டுட்டாங்க போட்டுட்டாங்க.
கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். லைவ்ல இருக்க எல்லாருமே மேல 3 டாட்டை கிளிக் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க.
இன்னும் இல்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க.
நாங்களும் இன்னும் இல்ல சிஸ், நான் சாப்பிடல, இனிமேதான்.
நாங்கள் சாப்பிட்லம்மா. ஆனால் நான் கொஞ்சமாக அவன் பிரிஞ்சு சாப்பிட்டேன்.
அவங்க சாப்பிட்டாங்க.
என்ன கலா சிஸ்டர் மட்டும் தான் பேசிட்டுக்கிறாங்க. 112 பேர் இருக்கீங்கப்பா. 112 பேரும் பேசுங்கப்பா. வேலண்டைன்ஸ் டே எப்படி இருந்துச்சு?
சூப்பரா போச்சு, சூப்பரா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு?
எனக்கு அருமையாக போச்சுமா.
உங்களுக்கு எப்படி போச்சு?
வீடியோ பார்த்துருப்பீங்களே, லவ் ஸ்டோரி வீடியோ பார்த்தீங்களா நீங்கள்?
பார்த்துட்டாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
பார்த்துட்டாங்களா? கமெண்ட் பண்ணியிருந்தாங்களா? ஓகே ஓகே. 222 பேர் லைவ்ல இருக்கீங்க. எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Super, thank you, thank you Kala.
super கூட, thank you தேங்க்யூம்மா.
Comment பண்ணுங்க எல்லாரும்.
ஆனால் கேட்டது மட்டும் நம்மகிட்ட லவ் ஸ்டோரி கேட்டது எப்படியா இருந்தாலும் ஒரு 100 பேர் கிட்ட லைவ்ல வந்தாங்கலாம் கேட்டிருப்பாங்க.
மாட்டலையா?
ம், லைவ்ல வந்தவங்க ஒரு 100 பேருக்கு மேலே கேட்டிருப்பாங்க.
லைக் சைடுல போடாதீங்க, மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க?
நானே ஒரு கிஃப்ட் Kala.
பார்த்தீங்களா? தெரிஞ்சுக்கணும், எல்லாம் இருந்து தெரிஞ்சுக்கணும். வாங்க சந்தோஷ்.
Santhosh hi, hi Santhosh. Kala correct தானே கலா?
எனக்கு எந்த கிஃப்ட்டும் வேணாம்மா. பா என்னப்பா லைவ்ல இருக்கவங்க எல்லாம் பேசுங்கப்பா. 2 பேர் தான் பேசிட்டு இருக்காங்க.
சிரிக்க
ஆ பார்த்தேன், கண்ணு மேலே போச்சு. நம்ம கூட இப்படி பேசிக்கலாமோ அப்படின்னு.
யோசிங்க யோசிங்க கலா.
ஐயம் பாவம், என்ன பண்றது? 248 பேரும் லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க. 14th என்ன ஆச்சு?
பிப்ரவரி 14ஆ?
எதுக்காக க்ரையிங்? எதுக்காக கோவம்?
ஏன் அழுவுறீங்க சந்தோஷ்? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Sai I am Manohari.
SM Sai, IM Manohari. Hi Manohari, வாங்க, welcome Manohari.
Hi Manohari, Manohari hi.
எங்கேருந்து பேசுகிறீங்க மனோகரி? ஃபஸ்ட் டைம் லைவ்ல வரீங்க. நம்ம வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.
Subscribe பண்ணுங்க, ஒன் லைக் போடுங்க,
இப்போ மேலே இங்கே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க எல்லாம்.
லைக் பண்ணுங்க.
கேஜி அபிஷியல்லேருந்து ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ. ஓகே ப்ரோ, ஒரு 10:30 மணி 11 மணி வரைக்கும் ப்ரோ, அப்புறம் கிளம்பிடுவோம் ப்ரோ வேலைக்கு.
Hi KG, hi hi KG.
Thank you bro. Racks bro, thank you.
Tamil Azhagan வணக்கம் வணக்கம்.
Azhagan வணக்கம், வாங்க வாங்க. தமிழ் ப்ரோ வாங்க.
Hi
மெய்வேல் ஹாய் ப்ரோ, வாங்க bro.
Santhosh, Manoharan Santhosh.
Santhosh Second ஐட்லேருந்து வந்துட்டார்.
Okay, yes yes.
SM Sai எஸ்ன்னு போட்டிருக்கீங்க.
அண்ணா பிரேக் ஆகுதா?
அண்ணா பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுதா, வீடியோவே பிரேக் ஆகுதாமா?
Balamurugan AC hi hi Balamurugan hi.
Hi hi Balamurugan bro, வாங்க, welcome bro. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
Thank you thank you. ஒரு லைக் பண்ணுங்க எல்லாரும், மேல 3 டாட்டை கிளிக் பண்ணி. கலா இப்ப கரெக்டா வருதா? ஒரு நீ லப்பர் பேண்ட் போட்டிருக்கனாலயா?
வீடியோவே பிரேக் ஆகுது இப்போ இல்லை. ஓகே,
ஆ ஓகே ஓகே. இல்ல இந்த கண்ணாடியை திரும்பினா வண்டி ஓடுவாங்களே அந்த கதை. ம் ஓகே ஓகேம்மா. கமெண்ட் பண்ணுங்க. 95 பேர் இருக்கீங்க லைவ்ல.
5 பேர் கமெண்ட் பண்ணுறீங்க.
ம்
நம்ம டைமிங் மாற்றி வந்துட்டோம் இன்னைக்கு, அதனால தான் எல்லாருக்கும் தெரியல, வேறு எதுவும் இல்லை.
ஆமா,
அதேமாரி நோட்டிஃபிகேஷனும் போக மாட்டேங்குது நிறைய பேருக்கு.
எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எந்த ஊர் உங்களுக்கு?
பப்ஜி கனவுகள், எந்த ஊர் உங்களுக்கு?
சென்னை நாங்க.
சென்னைப்பா. நீங்கள் எந்த ஊர்?
ப்ரோ சாப்பிட்டீங்களா? இவங்க சாப்பிட்டாங்கப்பா, இன்னும் அவங்க சாப்பிடலப்பா.
கேஜி ஆஃபீஸிலேருந்து. நான் கொஞ்சமாக பிரிஞ்சு சாப்பிட்டேன்ப்பா, அவங்க இன்னும் சாப்பிட்லப்பா, இனிமேல் தான்ப்பா. ரப்பர் பேண்டா என்னவா இருக்கும்? 345 பேர் வாட்சிங், அதை தான் நானும் சொல்கிறேன். Sandeep bro, 345 peoples வாட்சிங், please give me one like.
அந்த ரிங் light இருங்க,
இங்கே மேலே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. ரிங் லைட்டில் ஹோல்டு இருக்கலாமா, அது கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால அதை ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
அது லேசா உடஞ்சிட்டு இருக்கு, அதனால இவங்க லப்பர் பேண்ட் போட்டிருக்காங்க.
வர வரைக்கும் ரப்பர் பேண்ட் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவோமேட்டு, வேறு எதுவும் இல்லை.
குணால் வாங்க குணால், அன்புடைய வியாழக்கிழமை.
குணா கிடையாது அது.
முருகன் முருகன் சாரிப்பா, sorry sorry.
முருகன், முருகன் ப்ரோ வாங்க முருகன் ப்ரோ. அடுத்தது தான் குணால் ப்ரோ இருக்காரு.
Thank you thank you Murugan.
Hi Kunal bro, வாங்க, welcome Kunal bro.
Hi Guna.
Sasikala sister ஹாய்ப்பா போட்டிருக்கீங்க. Hi Sasikala sister, advance happy 2025 new year.
Tenkasi வாங்க, இந்த பக்கம் கண்டிப்பா வரும்.
தேங்க்யூப்பா. கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக வரோம் ப்ரோ.
நீங்க யாரு?
உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ.
Hi bro, I am Deepak.
jolly Panda, நீங்கள் யாருன்னு கேட்டீங்க? நாங்கள் தேவராஜ், என் பேர் தேவராஜ், எங்கள் பேர் நசிரா பானு, நாங்கள் சென்னையில் இருக்கோம்.
Hi Deepak.
ஸ்ரீ தீபன் அவர் பேர் தீபக்கா. ஹாய் Deepak bro, வாங்க bro.
Like போட்டாச்சு. Thank you thank you.
Sathyaraj bro சொல்லுங்கள் ப்ரோ. லைக் போட்டாச்சு, thank you thank you bro. Balamurugan bro thank you.
Okay எனக்கு
Okay, எனக்கு உடஞ்சிருச்சு, உங்களுக்கு உடஞ்சிருச்சா? ஹாய் பிரதர்னு போட்டிருக்காங்க.
ஹாய் பிரதர். ஹாய் ஹாய். நீங்க சென்னையிலையா?
வனிதாமா ஹாய்மா. நீங்கள் சென்னையில் எங்கே? சென்னையில் Madhavaram bro. Sathyaraj bro hi bro. Saran Simbu hi. Rathinam Rathi hi hi hi. Sathyaraj bro hi bro போட்டுருக்கீங்க, ஹாய்ப்பா. ஹாய் அண்ணா அக்கா போட்டுருக்கீங்க. Sathish ditto hi bro.
hi.
PUBG Kannan அவர் பேர் தினேஷ், எங்கள் அண்ணன் பேரும் தினேஷ் தான். ஹாய் தினேஷ் ப்ரோ வாங்க. திவ்யா குட்டி ஹாய் திவ்யாம்மா வாங்க.
நிறைய பேர் வரல.
ரத்தினம் சாப்பிட்டாச்சான்னு கேட்டுக்கிறாரு. ரத்தினா ஹாய், சாப்பிட்டாச்சுப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Prakash Sagar hi hi hi.
Sri, நான் Madurai bro.
Dinesh hi அக்கா, என்ன போட்டுறீங்க? ஸ்ரீ மூலக்கடையா?
மதுரை அவங்க.
நான் மூலக்கடை, நாங்கள் மூலக்கடை பக்கத்தில் தான்.
கலா சிஸ்டர், என்ன சமையல் இன்னைக்கு உங்க வீட்ல?
உங்கள் பேர் ஸ்ரீ தானா? கேஎஸ்ஆபிஎஸ்எல் சிரிக்கிறாங்க. போன.
என்கிட்ட இல்லையே, அங்க இருக்கு மேல. சிம்பு சிலம்பு.
Hi Mani bro, hi Naseema, வாங்க வாங்க வாங்க.
ஹாய், யாரு?
இவங்க அந்த ப்ளூ பார்க் டீம்லேருந்து அந்த அக்கா பேசுவாங்கல்ல ஒருத்தவங்க, அவங்க. ஆமாம். Saran Simbu eat Breakfast சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
eat breakfast. சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா.
டின்னு பேபி ஹாய்மா ஹாய்.
எடுத்துக்கணும்.
சரி, இப்போ எதுக்கு லைவுக்கு வந்தீங்க?
பீர்க்கங்காய் பொரியல் ரசம்.
சும்மா ஜாலியாக வந்தோம் பேசலான்ட்டு கொஞ்ச நேரம்.
பீர்க்கங்காய் ரசம் பொரியலா?
ரெகுலராக நம்ம லைவ் டைமிங்கு, சரி எல்லா கூடயும் ஜாலியாக பேசுவோம் ஒரு 1 ஹவர், அதனால் வந்தோம்.
சூப்பர். எங்க வீட்ல இன்னைக்கு வந்து பசங்களுக்கு லெமன் சாதம் செஞ்சு கொடுத்துட்டேன்.
சசிகலா சிஸ்டர், நான் கொஞ்சோண்டு பிரிஞ்சு சாப்பிட்டேன், அவங்க இன்னும் சாப்பிடல. ஏடிகேடி ஃபேமிலி உங்கள் வீட்டில் சொல்லிட்டியா? ஹாய் அண்ணா அக்கா, மார்னிங். தினேஷ்குமார் ப்ரோ வாங்க Dineshkumar bro. ராகுல் ராஜ் thank you thank you bro.
Phone எடுத்து.
இல்லை இல்லை இது பண்ணிக்கலாம். You are lucky, தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா.
You are lucky. Thank you.
167 peoples வாட்சிங் அவர் சேனல்.
மேல 3 டாட் இருக்கும், கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாருமே லைக் பண்ணுங்கப்பா. 3 டாட்டை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க. என்ன 667 பேரும் எங்கள் மூஞ்சில என்ன ஒளிவட்டம் தெரியுதா? சிஸ் கேட்கல, என்ன சமையல்?
லெமன் சாதம்ப்பா.
இப்போ கேட்டுச்சா? Not eat breakfast.
கேக்குதா?
Saran Simbu bro, நான் சாப்பிட்டேன், கொஞ்சமாக பிரிஞ்சு சாப்பிட்டேன்.
கலா
அவங்க இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடுவாங்க.
லைக் சைடுல பண்றவங்க மேல 3 டாட்டை கிளிக் பண்ணி பண்ணுங்க.
சாப்பிட்டீங்களா?
என்ன ப்ரோ ஒர்க் இல்லையா?
இருக்கு இருக்கு, நான் 11 மணி 12 மணி மேலே தான் போவேன்.
போகணும்ப்பா. கேட்டுச்சு கேட்டுச்சுமா.
Okay.
Okay okay.
Rekha Rekha ஹாய்மா வாங்க welcome. புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
Sumaiya hi. Hi Sumaiya, hi hi.
loving Manoj ஹியூன்னு போட்டிருக்காரு. சுமையா சிஸ்டர் ஹாய், வாங்க சுமையா வாங்க welcome. புதுசாக வரவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா சேனலை. வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருப்போம், போய் பாருங்கள். நேற்று கூட ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம்.
எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
நான் மட்டும்தான் லைக் பண்ணியிருக்கேன்.
லைக் பண்ணிருக்கேன். யாருமே லைக் பண்ண மாட்றாங்கப்பா.
ஆமாம், 10 பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. சாப்பிட்டேன் பான்னு போட்டிருக்காங்க.
146 பேர் இருக்காங்க.
கொஞ்சம் கோச்சிக்காமல் உங்கள் பேர் சொல்லுங்களேன். பார்க்ளூ டிஎம் சேனல்லேருந்து நான் மறந்துட்டேன்.
பண்ணியாச்சு. Thank you thank you. பண்ணவங்களுக்கு நன்றி. லைக் பண்ணவங்களுக்கு எல்லாரும் லைக் பண்ணா நல்லா இருக்கும். ஆமா, 146 பேரும் பண்ணுங்க.
ஹாய் எங்கள் பிரதர் வனிதா கெதீஷ் ஹாய். எங்கள் பிரதர்ன்னு கேட்டிருக்கீங்க.
Like done, thank you.
யாரை கேட்குறீங்க? நான் தான் இங்கே இருக்கிறேனே. எல்லோரும் லைக் பண்ண நல்லாயிருக்கும், அதை தான் நாங்களும் கேட்குறோம். எல்லாரும் லைக் பண்ணால் 146 பேர் இருந்தாங்க.
மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு லைக் வரும், அதை லைக் பண்ணுங்க.
எல்லாரும் லைக் பண்ணால் நல்லாயிருக்கும். லைக் டன்பா, thank you thank you thank you.
அண்ணா நீங்கள் என்ன வேலை செய்ய? நான் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன்ப்பா. Chennai to Tiruppur parcel service transport வச்சுருக்கேன். சுமையா பாப்பா எங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கம்மா.
பாப்பா எங்க ஸ்கூல் போயிட்டாங்கப்பா. My name
My name காதல் கண்ணன். பரவாயில்லையே, நல்லா இருக்கே காதல் Kannan.
love from Kerala.
Kerala.
Okay okay.
Mini காரா எஃப்எஃப்லேருந்து லவ் ஃப்ரம் கேரளான்னு போட்டுருக்கீங்க. தேங்க்யூப்பா. கேரளாலேருந்து பார்க்குறீங்க நம்ம சேனலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
Love Manoj.
Loving Manoj, love Manoj. Hi bro, Manoj bro வாங்க, welcome bro.
Hi hi.
சாப்பிட்டீங்களா ப்ரோ? மனோஜ் ப்ரோ லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஒரு லைக்கை போட்டு விடுங்க மனோஜ். ஒரு லைக் போடுங்க.
ரோலெக்ஸ் கணேஷ் பிரகலாதா கணேஷ் ப்ரோ வாங்க ப்ரோ.
கணேஷ் அவங்க பேர். ஹாய் கணேஷ், சாப்பிட்டாச்சா?
பிரகலாதான்னு ஒன்று எனக்கு ஒரு படம் தான் ஞாபகம், பக்த பிரகலாதான்னு ஒரு படம் இருக்கும், நல்லாயிருக்கும்.
என்ன பண்றீங்க? லைக் யாரும் சைடுல
சைடில் லைக் பண்ணுறீங்கள, அவங்க மேலே எங்கள் 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிவிடுங்கப்பா. காதல் கண்ணன் இல்லை ப்ரோ, கடல் கண்ணனா? நீங்கள் காதல் கண்ணன் போட்டாமல் சாரி ப்ரோ, கடல் கண்ணன். ஓகே ஓகே ப்ரோ,
இல்ல ப்ரோ, சாப்பிடல. சீக்கிரம் சாப்பிடுங்க. நீங்க எந்த ஊர் கேக்குறாங்க.
சாப்பிடுங்க. உங்கள் பேர் சொல்லுங்க ப்ரோ. ஜாலி பாண்டா தினேஷ் தானே அவர் பேர்?
தினேஷ்.
தினேஷ் தானே? தினேஷ் தானே ப்ரோ? தினேஷ்குமார். நீங்கள் எந்த ஊர்? நான் சென்னையில் இருக்கேன் ப்ரோ. தினேஷ் ப்ரோ.
நானும் கேரளா. அப்படியா சுமையா, நீங்களும் கேரளாவா?
சுமையாவும் கேரளாவா? சூப்பர் சூப்பர்மா.
யாரோ என்னோட சைடுல போடுறாங்க, பொம்மை விடுறாங்க.
சைடில் இருந்து யாரோ நம்மளுக்கு வேணும்னு கலாய்க்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. புதுசாக மைக் ஆப்ஷன்லாம் இதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போது மைக் ஆப்ஷனு, ஒரு 5 நிமிஷத்துக்கான கட்டிங் ஆப்ஷனு எல்லாமே கொடுத்துருக்காங்க புதுசாக.
ம்.
அவா 115 பேர் இருக்கீங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
115 பேரும் என்ன வேடிக்கை பார்க்குறீங்க? எல்லாரும் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். புதுசாக யாரோ லைக் பண்ணியிருக்கீங்க, யார் அந்த லைக்கரு? ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. 12ன்றது 40 50 60 100 இன்னும் லைக்கு. சைடில் லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணினே இருங்க. அப்படியே மேலேயும் ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண எங்களுக்கு ரொம்ப என்கரேஜுப்பா.
115 பேர் இருக்காங்க, ஆனா கமெண்டே இல்லை.
கமெண்ட் பண்ண மாட்றாங்க. பேசுறது அவ்வளோ பிடிச்சிருக்கா நான் பேசுறது?
சிவகுமார் ஹாய். நிஷா ஹாய், வணக்கம்.
ஹாய் நிஷா, வாங்க, welcome.
வாங்க நிஷா, எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா நீங்கள்?
என்ன பண்றீங்க? ஒர்க்கா படிக்கிறீங்களா?
My name Jayapal. ஓ, உங்கள் பேர் ஜெயபாலா?
Hi Jayapal, hi bro.
தினேஷ்னு அப்போ யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்களே, யார் சொன்னது தினேஷ்ன்ட்டு?
சிவகுமார் நிஷா வாங்க, ஒரு லைக் போடுங்க மேல.
புதுசாக லைவுக்கு வந்திருந்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாருமே போய் பாருங்கள்.
ஆமா, நிஷா கூட புதுசா வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு லைக் போடுங்க நிஷா.
ரெகுலராக மார்னிங் 5 to இதுவும் ஈவினிங்கும் வருவோம் லைவுக்கு.
வரும் வாங்க. My okay okay ஓகேம்மா.
house ஒய்ஃபாக இருக்காங்க Nisha. Oh okay okay super. இவங்களும் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
எந்த ஊர் நீங்க நிஷா?
ரேவதிப்பா? ஆமாம் ரேவதி ரேவதி. சாரி சாரி சிஸ்டர், மறந்துட்டேன் ப்ரோ.
நிஷா எந்த ஊர்?
என்ன நீங்கள் அடிக்கடி மறந்து போகிறீங்க.
<laughs>
நசிமா இதுலேயே மைண்டில் வச்சுக்கோ என்ன.
யாவது மைண்ட்ல வச்சு கண்டிப்பா பார்க் ப்ளூ நீங்க ரேவதி கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கிறேன்.
ரேவதி சிஸ்டர் இனிமே மறக்கவே மாட்டேன்.
லைக் டன், தேங்க்யூமா, thank you Nisha.
Rolex Ganesh bro, Prahlada hi bro போட்டுறீங்க.
Ganesh, Rolex Ganesh.
Hi bro, like done, thank you Nisha.
ம்.
போட்டிருக்காரு. சென்னையில் எந்த ஏரியா?
சென்னை எந்த area?
மாதாவரம் Bro, Madhavaram பக்கத்தில் தான்.
Madhavaram. John hi hi hi.
John Edison, hi John bro, வாங்க, welcome bro.
Nisha Mayiladuthurai அக்கா.
Nisha Mayiladuthurai அக்கா. மயிலாடுதுறையா?
ஓகேம்மா ஓகேம்மா.
ஓகே ஓகேம்மா. மயிலாடுதுறையில் நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்கள்லாம் இருக்காங்கம்மா.
பசங்கெல்லாம் இருக்காங்களாம்மா? எத்தனை பேரு?
சிவகுமார் ஹாய் ப்ரோ, வாங்க, welcome bro.
இல்லை இப்பதான் marriage ஆச்சா? சிவகுமார் ஹாய் ஹாய்.
ஹாய் தான் போடுறீங்க சிவகுமார் ப்ரோ.
ஒரு லைக்கை போட்டு விடுங்க சிவகுமார்.
கமெண்ட் பண்ணுங்க. 41 பேர் இருக்கீங்க.
10 லைக் ஆப்ஷன் தான் அதிகம் கேட்போம். ஒரு லைக் தான் ஆப்ஷன் கொடுத்துட்டானுங்க. லைக் இங்கே மேலே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி போடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனை லாங் ப்ரெஸ் பண்ணாலும் லைக் ஆப்ஷன் காட்டும், அதுலேயும் போட்டு விட்ருங்க.
லைக் சிம்பிள் காட்டும், போடுங்க. தினமும் நம்ம லைவுக்கு வாங்க.
இல்லை அக்கா, பசங்க இல்லையா?
அப்படியா? சீக்கிரமா வரும், கவலைப்படாதீங்க.
நோ ப்ராப்ளம்,
கடவுள் நம்மளுக்குன்னு கொடுக்கும்போது கண்டிப்பா கொடுப்பாரு. ஃபீல் பண்ணாதீங்க.
ஃபீல் பண்ணாதீங்க. டிவிகே
ஹாய் ஹாய்.
இவர் தானே தினேஷ் ப்ரோ, கேஜி அபிஷியல்
தெரியலையே எனக்கு.
அவர் தான் நினைக்கிறேன். கேஜி அபிஷியல் ப்ரோ தானே தினேஷ் ப்ரோ?
இப்பதானே வராங்க அவங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்துருக்கிறாரு.
ஆமா ஆமா, சாரி சாரி, அவங்க தான். லைக் சைடுல போடுற நண்பர்கள் மேலே 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி போடுங்கள். கலா இருக்கீங்களா போயிட்டீங்களா? Hi Sakthi Vijay, hi hi.
Sakthi Vijay, hi Sakthi Vijay bro வாங்க. அக்கா அண்ணா உங்க பேர் என்ன?
அக்கா அண்ணா உங்க பேர்? என் பேரு நசீரா பானு, இவங்க பேர் தேவராஜ்.
என் பேர் தேவராஜ்மா.
நிஷா நிஷா தினமும் லைவ்ல வாங்க நிஷா, ஈவினிங்கும் வாங்க.
Sakthi Vijay hello bro. KG official இல்லை ப்ரோ, தினேஷ் இல்லையா? அப்போ என்னன்னு தெரியலையே, மறந்துட்டேனே.
5 to 6 போடுவோம்.
நானும் மாதாவரம் அங்கே தான் இருக்கேன் அண்ணா. அப்படியா? சூப்பர் சூப்பர்ப்பா, நம்ம அது பக்கத்தில் தான் இருக்கோம்ப்பா.
சூப்பர் சூப்பர்ப்பா. ஐஃபோன்
ரோலெக்ஸ் ஐஃபோன் போட்டுறீங்க.
இருக்கோம் சொல்றாங்க. இருக்கோம் இருக்கோமா? நான்
ஜெயபால் ப்ரோ ஏதோ இருக்கும் போட்டிருக்காரு, என்னன்னு தெரியலையே.
எல்லாருமே லைவ்ல வாங்கப்பா, எல்லாருமே வாங்கப்பா.
ஆ எல்லாருமே வாங்க.
ஓகே அக்கா, டெய்லியும் வரேன்.
அன்பு செல்வன் ப்ரோ லவ் போட்டுருக்கீங்க.
ஓகேம்மா.
ஓகே ஓகே அக்கா, டெய்லி வரேன், வாங்க வாங்கம்மா, தேங்க்யூம்மா. ஜான் எடிசன் ப்ரோ ஹாய். நான் தினேஷ் இல்லை ப்ரோ, இப்போ தான் உங்கள் ஒய்ஃப் உங்கள் லைவ் பார்க்குறேன். அப்படியா? இல்லை இப்போ பேர் சொன்னாமே, உங்கள் பேர் அப்போ என்ன ப்ரோ?
அப்படியா? உங்க நேம் சொல்லுங்களேன். கேஜி அஃபிஷியல் video call.
ரெகுலராக நம்ம லைவுக்கு வாங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
Anbu Selvan video call சொல்றாங்க.
இது லைவ் சாட்டு தான், வீடியோ கால் இல்லை ப்ரோ.
Bad girl hi hi hi.
ஹாய்ப்பா, வாங்க welcome. யாருப்பா உங்கள் பேர் சொல்லுங்கப்பா.
உங்க நேம் சொல்லுங்க. 48 பேர் இருக்கீங்க. ஒரு லைக் போடுங்க, மேல 3 டாட்டை கிளிக் பண்ணி.
Vishwa Kishan hi.
Vishwa hi hi Vishwa
Vishwa Kishan hi, வாங்க welcome. John Edison hi bro, I love you.
hi bro, love thank you thank you loving தேங்க்யூப்பா.
Thank you thank you bro. John Edison bro thank you. Loving Manoj hi bro, like பண்ணிட்டீங்களா? Thank you thank you Anna.
Like thank you
Subscribe பண்ணிட்டாண்ணா. Thank you Dinesh bro, thank you.
தேங்க்யூப்பா. வீடியோஸ்லாம் பாருங்க, எனக்கு கூட நிறைய வீடியோஸ்லாம் வரும், எல்லாருமே போய் பாருங்க, support பண்ணுங்க.
KG official கடல் கண்ணன் கரெக்டுப்பா.
ஆமா நீ வேற இது காதல் கண்ணன் சொன்ன.
சாரிப்பா சாரிப்பா, காதல் கண்ணன் சொன்னல, கடல் கண்ணன். ஓகேப்பா ஓகேப்பா. நானும் ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் வீடியோ பார்க்குறேன்.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் உங்க வீடியோ எல்லாருமே நம்ம வீடியோ போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரெகுலராக வாங்க முடிஞ்சா. ஹாய் ப்ரோ ரோஹித் மதுரையிலேருந்து.
ஆமா ரோஹித் ஹாய் ரோஹித் மதுரையில இருந்து.
ஹாய் ரோஹித் ப்ரோ வாங்க welcome bro.
Okay Don hi Don.
Don Sundar hi. Don Sundar வாங்க. சாப்பிட்டீங்களா டான் சுந்தர்? சாப்பிட்டீங்களா அக்கா?
சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னும் இல்லப்பா, அண்ணா சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடலப்பா.
நான் போட்டிருக்கேன் நிஷா. இன்னும் சாப்பிடல நான் கொஞ்சமாக பிரிஞ்சு சாப்பிட்டேன், அவங்க இன்னும் சாப்பிடலம்மா.
நீங்க சாப்பிட்டீங்களா நிஷா? சொல்லுங்க.
சம்சா மின்சா உதயா ப்ரோவா?
ஹாய் வணக்கம்.
ஹாய் வாங்க வாங்க வணக்கம்.
மசாலா பன்னீர் சூப்பர்.
மசாலா பன்னீர் சூப்பர். காலையிலே மசாலா பன்னீரா?
சிரிக்கிறாங்க. கடல் கண்ணன் ஹாய். ஒரு லைக் போடுங்க எல்லாருமே,
காதல் கண்ணன் அல்ல, அதனால சிரிக்கிறார்.
ஒரு லைக் பண்ணுங்க.
நீங்கள் எங்கே இருக்கிறீங்க bro? Kadal Kannan bro.
Gautham hi hi hi.
Gautham Delhi hi bro, வாங்க welcome bro.
Nisha dosa தான் அக்கா.
Nisha
ஓகேம்மா. மதியானமா என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். வீடியோஸ்லாம் பாக்குறீங்களா?
ஓ ஓகேப்பா, thank you thank you.
பாருங்க. பார்த்து சும்மா இருக்காம லைக் பண்ணுங்க.
Nisha dosa தான் அக்கா. இதே தான்மா நம்மளை சாவடிப்பாங்கம்மா.
<laughs> அதை விட்டா வேற என்ன செய்யறது?
நீங்களும்மா. நான் விஸ்வா ஹாய் விஸ்வா, வாங்க விஸ்வா.
சொல்லுங்க நிஷா, நீங்க சொல்லுங்க.
லைக் போட்டேன், thank you thank you thank you Udaya bro, thank you.
Thank you thank you so much. அக்கா நல்லா இருக்காங்களா? உங்க உதயா ப்ரோ, உங்க ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா?
வீட்டில் தான் ப்ரோ. கடல் கண்ணன் வீட்டில் தானா? சூப்பர், வீட்டில் தான் இருக்காராம். என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
சாப்பிட்டியா அண்ணா? அக்கா இன்னும் இல்லப்பா.
படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா? சாப்பிட்டியா அண்ணா அக்கான்னு போட்டிருக்காங்க.
இனிமேதான் அக்கா முடிவு பண்ணணும். சிரிக்கிறாங்க. இனிமேதான் முடிவு பண்ணணும் அக்கா.
எதுக்கு?
என்ன மதியானத்துக்குன்னு கேட்டேன்ல அதுக்கு.
அதே ஒரு பெரிய போராட்டம்.
ஆமா,
ஒரு டீ தான் ப்ரோ மார்னிங் சாப்பிட்டேன்.
மார்னிங் சாப்பிடுவாங்க போல.
அப்படியா?
இவங்க கூட ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. எனக்குன்னா ரொம்ப பசிச்சா சாப்பிட்டுருவாங்க.
ஜெயபால் ப்ரோ என்ன மாரி இருக்கிறீங்க? ஆமாம் நலமாக்காங்க.
நலமா இருக்காங்க.
super Super.
Okay okay.
Work தான் ப்ரோ, ஒர்க் பண்ணுறீங்க.
சாப்பிட்டாச்சா நீங்க உதயா ப்ரோ? ஓகே
கடல் கண்ணன் ப்ரோ ஒர்க் பண்ணுறாரு. என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ தெரிஞ்சுக்கலாமா? அக்கா நான் லைக் போட்டுட்டேன், தேங்க்யூப்பா.
அக்கா, நான் லைக் போட்டேன்ப்பா. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா.
உங்கள் பேர் மட்டும் இன்னும் சொல்ல, அவர் பேர் சொல்லலை. பேட் கேர்ள்
பேட் கேர்ள், உங்க நேம் சொல்லுங்க.
என்ன பண்ணுற போர்?
விஸ்வா.
என்ன பண்ணுற ப்ரோ கேட்டிருக்கீங்களா? நான் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறேன் ப்ரோ.
நீங்க எந்த ஊர் அண்ணா?
விஸ்வா ப்ரோ சென்னையில் இருக்கோம்ப்பா.
நாங்க சென்னைப்பா.
கௌதம் சென்னையில் இருக்கோம்ப்பா.
சாப்பிட்டேன். ஓகே. விவசாயம் பண்றாங்க.
Super super super.
Kadalkannan Super. Dosa, அங்கேயும் தோசை, உதயானாவும் தோசை.
எல்லாம் தோசை தான்ப்பா. இன்னைக்கு நான் கிரேட் எஸ்கேப். இன்னைக்கு நைட் ஆனால் அதான் சாவடிப்பாங்க.
ஆமா ஆமா.
இதே வேலை தான். ஒரு மாவு அரைச்சிக்கிறது, தோசை இட்லி தோசை இட்லின்னு நம்மளை கொல்றது.
நிஷா, அடுத்து என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் முடிச்சிடும் போல.
அடுத்து என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் பிடிக்குது.
ஆமாப்பா, கண்டிப்பா.
அப்படிதான். இதில் வேற ஏங்க என்ன செய்யலாம்?
நான் கேட்பேன், ஏங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பேன். இவங்க எல்லாம் நீ ஏதானா செய்யணுவாங்க.
அவ்வளோதான். நம்ம எது கொடுத்தாலும் சாப்பிடும்.
நான் செய்யறதுக்கா நான் கேக்குறேன், நீ சொல்லு என்ன செய்யலான்னு கேட்பேன் நானு.
சிரிக்கிறாங்க.
<laughs> சாரி ப்ரோ சொல்லிருக்காங்க. விஸ்வா பரவாயில்ல இருக்கட்டும்.
எதுக்கு ப்ரோ? அதெல்லாம் இருக்கட்டும் ப்ரோ. சென்னை எங்க?
சென்னை எங்க?
மாதாவரம் பக்கத்துலப்பா, கொடுங்கியூர்ன்ற ஏரியாப்பா.
மாதாவரம். My name
ஞானஸ்ரீ.
Gnanasri.
கணஸ்ரீயா ஞானஸ்ரீயா?
Ganasri தான் நினைக்கிறேன். ஹாய் ஹாய், ஃபர்ஸ்ட் டைம் உங்க சேனலை பாக்குறேன் இது.
ஜிஎன் வரணும் ஞானா.
அப்புறம் நானும் உங்க subscriber. Thank you thank you.
Thank you thank you Nijathan Sri sorry, thank you தேங்க்யூப்பா.
Hi
Jeeva Anand hi hi bro.
Jeevanand hi.
Jeevanand bro வாங்க, welcome.
எப்ப பார்த்தாலும் இட்லி தோசை.
எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை அதே தான்,
ஆமா, சேம்.
சேம் தொட ஃபீலிங் எல்லாம் அதான்ப்பா, தோசை ஃபீலிங் தான். மாவு அரைச்சா அதை அப்படியே தூக்கி நம்ம இனிமேல் என்ன பண்ணணும்னா தூக்கி ஊற்றிடணும்.
லைக் போட்டு விடுங்க எல்லாரும். மேல 3 டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
பேசாம பேசாம இங்கே சென்னையிலே எந்த இந்தியாவிலே இருக்கக்கூடாதுன்னு என்ன ஃபாரின் பக்கம் போயிடணும்.
பேசாம உப்புமா செஞ்சிடலாமா?
ஆ உப்புமா நீயே தின்னுமா உப்புமா,
உப்புமா ரொம்ப தப்புமா.
அதுக்கு தோசை எவ்வளோ பெட்ரு.
கமெண்ட் பண்ணுங்க. நோ உப்புமா நோ.
நோ உப்புமா. அதான் அவரும் சொல்றாரு.
ஒரு நாள் லைவ்ல உள்ள எல்லாருக்கும் உப்புமா செஞ்சு கொடுத்தா அடுத்த நாள் அது லைவ்லயே வர மாட்டாங்க.
சிக்காங்கொக்கா டக்கிலோனா, அங்க பார், சிக்காங்கொக்கா டக்கிலோனா, ஸ்ப்ரிங் ரோல், கபாப் இதெல்லாம் சாப்பிடுங்க.
அதெல்லாம் தெரியாதுப்பா எங்களுக்கு.
என்னது இதுன்னு கேட்பான்.
உதயா ப்ரோ அதெல்லாம் தெரியாதே.
லவ்விங் மனோஜ் லைக் பண்ற, thank you தேங்க்யூப்பா.
like thank you.
எங்க வீட்டுல மட்டும் தோசைன்னு நினைச்சேன் எல்லாரும்
மேல 3 டாட்டை கிளிக் பண்ணி பண்ணுங்க. எல்லார் வீட்லயும் அதுதான். நிஷா
பக்திகா அதேதான், எல்லா வீட்லயும் அதே தான் பண்ணுவோம்.
என்ன ஸ்பெஷல்? என்ன கிஃப்ட் பிரசன்ட் பண்ணீங்க நீங்க?
நீங்க வீடியோ இன்னும் பார்க்கலையா Jeevanand bro?
video love story பாருங்க.
love ஸ்டோரியோட video போட்டிருக்கோம். நீங்க போய் சேனல்ல பாருங்க. அதுல கிஃப்ட் பண்ணியிருக்கேன்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க. பிடிச்சா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சைனீஸ் ஃபுட்டியா?
சைனீஸ் ஃபுட்,
ஆமா, சைனீஸ் ஃபுட் தான்.
தமிழ் ஃபுட்டே ஒன்று ஒன்று பிடிக்க மாட்டேங்குது. சைனீஸா?
நாடு கடந்து தான் போனோம் நம்ம வேற சோறு சாப்பிட்றதுக்கு. அந்த காமெடி பண்ணுங்க, பண்ணிடலாம்.
அந்த காமெடி பண்ணுங்க. பண்ணலாம் பண்ணலாம்.
இனிமே நான் அந்த காமெடியே பண்ண வேணாம்னு யோசிக்கிறேன். நான் வந்து ஓன் கண்டென்ட் போடலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம்.
இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்னா வர்றதெல்லாம் பண்ணலாம். நல்லா ரொம்ப காமெடியா இருக்கிறத எடுத்து பண்ணலாம்.
காமெடியா இருக்கிறது பண்ணலாம். நிறைய பண்ணி பண்ணி வியூஸும் போக மாட்டுது.
அப்புறம்
எல்லாருக்கும் அவங்க வேற ஒருத்தவங்க பண்றதை பார்த்துட்டாங்களா, நம்ம பண்ற டிஃப்ரெண்டா பண்ணுவோம்.
தோசை,
இருந்தாலும் அது பண்ணதே பண்ணா சலிச்சு போயிடுதுல. முடிஞ்ச அளவு ஓன் கண்டென்ட் பண்ணலாம்னு ட்ரை பண்ண போறேன்.
அது தோசை தோசை கல்ல ஒளிச்சு வச்சிருங்க அண்ணா.
அதான் பண்ண போறேன். தோசைகள் ஒழிச்சு தூக்கி விசிறி வச்சிட போறேன்.
ஆஹா, விசிறி அடிச்சாலும் நான் புதுசா வாங்கி கேட்டுருவேன்.
தோசை வேணாம்,
இட்லி குண்டான் இருக்கு, இட்லி குண்டான் இருக்கு நிஷா.
கடல்லே இல்லையா.
தோசை கல் இல்லைன்னா இட்லி குண்டான்ல இட்லி ஊத்தி வச்சிட வேண்டியதான்.
எங்க வீட்டுல சாப்பாடு செய்யறதுக்கு சட்டி இதோ இல்லையோ, 4 தோசைக்கல்லு 4 3 இட்லி குண்டா இருக்குதுமா. நாங்க ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு.
அப்படியா?
சார் தான் ஓன் கண்டென்ட் நல்லா போடுறீங்க, நிறைய போடுறீங்களா?
ஏ அதை சொல்லலன்னு நினைக்கிறேன்.
ஆ
தோசை கல்ல ஒளிச்சு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படியா உதயா ப்ரோ? அத சொல்றீங்களா இல்ல வீடியோ சொல்றீங்களா?
நிஷா எந்த ஊர் சொன்னாங்க?
மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை தானே?
தோசை இட்லி உப்புமா. எனக்கு என்னமோ இன்னைக்கு நைட் நான் உப்புமா செய்யலான்னு பாக்குறேன்ப்பா.
எவன் இதெல்லாம் கண்டுபிடிச்சான் தான் தெரியல. உப்புமா செஞ்சா நான் வீட்டுக்கே வரலமா.
Own content.
ஒரு கண்டென்ட் அதுதான் ஓன் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay, own content. Okay okay.
நாங்களும் ஒரு 5-6 தான் போடுவோம் ஓன் கண்டென்ட். இனிமேல் ஓன் கண்டென்ட்டே போடலான்னு பார்க்குறேன். ஏன்னா ஓன் கண்டென்ட் போட்டாவது போதுப்பா, ஒரு 2500 3000 பேர்.
யோசிக்கவே முடியல, ரொம்ப இதுவா இருக்கு.
நம்ம ரெகுலராக பேசுறதே தான் போடுறாங்கப்பா.
எடுத்து போட்டுடலாம் போல.
ஆனால் நிறைய பேர் பாருங்க, அந்த இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இந்த அக்கா அவங்க பேர் என்னது, சாந்தா அக்கா, ராஜா அண்ணன், இவங்கெல்லாம் ஓன் கண்டென்ட் தான்.
அவங்கெல்லாம் ஓன் கண்டென்ட் தான்.
ரெகுலராக பேசுறது பழகிறது அப்படியே போடுறாங்க. இப்போ புதுசாக கப்பு லப்புன்னு ஒருத்தவங்க வராங்க, அவங்களும் அப்படி தான் போடுறாங்க.
அண்ணா நீங்க ஹோட்டல்ல சாப்பிடுங்க.
அண்ணா நீங்கள் ஹோட்டலில் சாப்பிடுங்க, அதான் பண்ண போகிறேன்.
சாப்பிட்டுருவாங்க.
நிஷா அக்காக்கு, நிஷா அக்காக்கு இது பண்ண மாட்டியா?
வாரத்தில் 2 நாளாவது ஹோட்டலில் சாப்பிட்றோம்மா. எனக்கு இந்த தோசைனாலேயே சப்போர்ட் பண்ண முடியாது. நீங்கள் தோசையே வச்சு கொன்னீங்கன்னா எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க?
நிஷா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நிஷா
வாய்ப்பு இல்லை ராஜா.
நீ ஓவரா பேசுற. நைட்டுக்கு உனக்கு உப்புமா தான். அண்ணா நீ சூப்பர் அக்கா. அண்ணன் தங்க தானா?
அண்ணா தப்பிச்சு ஓடிடுங்க.
இல்ல இன்னைக்கு உப்புமா தான் நிஷா, உப்புமா தான்.
அதாம்மா பண்ண போகிறேன். இல்லைன்னா வரும்போதே சாப்பிட்டு வந்துடுவேன். நான் சாப்பிட்டு நினச்சிரா, நீ சாப்பிட்டு நினச்சிரான்றோம் ஒரே வார்த்தையா.
உப்புமா என் பொண்ணுக்கு கூட உப்புமா பிடிக்கவே பிடிக்காது நிஷா.
என்ன மாரி என் பொண்ணு.
அழுவும் உப்புமா. அப்படி உப்புமான்னு சொன்னா போதும் கண்ணுல இருந்து தண்ணி வந்துரும். எனக்கு வேணான்னு.
ஆமாம், நார்மலாக பேசுறது தான், அதில் கொஞ்சம் காமெடியாக பண்ணும்போது.
கொஞ்சம் காமெடியா பண்ணுங்க போதும். ஆமா Okay okay.
ஆமாம்.
Hi sis, என் பேர் என்ன?
போதிகா சேனல்.
சேனல். ஹாய் வாங்க போதிகா.
ஹாய்மா, வாங்க welcome. போதிகான்னு போட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க லைவுக்கு.
ஒன் லைக்க போட்டு விடுங்க போதிகா. பேர் நல்லா இருக்கு போதிகா.
வந்தவொடனே லைக் தான் கேட்போம். ஆமாம், போதிகான்னா என்னது?
உங்க நேமே போதிகாவா இல்ல வேற எதுனா நேம் இருக்கா? ஹாய் சிஸ் சொல்லியிருக்கீங்க. லைக் சைடுல போடாதீங்க, மேல 3 டாட்ல கிளிக் பண்ணி போடுங்க.
மேலே இங்கே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி போடுங்க. லைக்கு அதை செலக்ட் பண்ணதுமே லைக் ஆப்ஷன் காட்டும், அதை போடுங்க.
என்னோட ஓகே, உங்க நேம் சொல்லுங்களேன்.
என்னோட பொண்ணோட பேர். ஓ, உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
சத்யா கூட வரல, உடம்பு என்னாச்சுன்னு தெரியல அவங்களுக்கு. பாலா வர்றதே இல்லை, விஜய காணோம், சந்தியா காணோம்.
நம்ம டைமிங் மாற்றி போட்டோம் நினைச்சிரா இன்னைக்கு, அதனால தான். காலையில் 9 மணிக்கெலாம் போடுவோம், இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதனால தான்.
இந்த ஒஃபீலியா.
பிரியா அவங்க பேர்.
ஓகே ஓகே பிரியா வாங்க நம்ம லைவ்ல வாங்க.
ஓகேவா. ஒஃபிலியா எல்லாம் ஸ்கூலுக்கு போவாங்க, ஈவினிங் தான் வருவாங்க.
மார்னிங் 9 to 10 போடுவோம், ஈவினிங் 5 to 6 போடுவோம்.
கடி ஜோக்ஸில் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி போடுங்க. அதுதான், கடி ஜோக்ஸில் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி போடணும். இல்லை நம்மளே வந்து வீட்டில் நடக்கிறதே, நான் மேக்ஸிமம் அதை தான் பண்ணலான்னு பார்க்குறேன்.
வீட்டில் நடக்கிறது தான் போடலாம் அப்படின்றாங்க.
வீட்டில் நடக்கிறதே போடலான்ட்டு. அது ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கும், பேசிகிட்டே இருக்கும்போது வரும்.
லைக் தேங்க்யூமா, thank you Priya. Kala sis போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அமைதியா இருக்கு, நம்ம நீ லேட்டா வந்துட்டோம்.
ம் சரி ஓகே, நம்ம அப்புறமா ஈவினிங் வருமா லைவுக்கு?
லைவ் முடிச்சுக்கலாம். ஆமா ஈவினிங் கரெக்ட் டைம்க்கு வந்துடும், 5 to 6.
இன்னைக்கு வந்து டேஸ்ட் பண்ணுங்க பாருங்க.
ஹாய் வாங்க.
குட் மார்னிங் அண்ணா அக்கா போட்டுருங்க.
ஹாய் ஹாய்.
Good morning. Live முடிக்க போகிறேன் நான். இப்போ வந்துட்டீங்க நீங்கள், கோச்சிக்காதீங்க.
புவனா தானே இவங்க? புவனா கரெக்டா சொல்லிட்டேனா?
புவனா தான், புவனா தான்.
புவனா பாய்.
பாய். கலா சிஸ்டர் வந்துருக்குறாங்க, பாய் சொல்லிட்டாங்க.
புவனா ஹாய்.
பாய் பாய்.
புவனா சாப்பிட்டாச்சா புவனா? ஓகே. ஈவினிங் வாங்க பிரியா, 5 to 6 போடுவோம்.
ஈவினிங் வாங்க எல்லாருமே.
ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்.
ஹாய்மா, ஹாய்.
சாப்பிட்டீங்களா புவனா அக்கா? எஸ் அக்கா.
எஸ் அக்கா, நீங்கள்
நீங்க இன்னும் சாப்பிடலமா? அண்ணா லைவுக்கு வாங்க.
ஓகேம்மா. அதோ அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, போயிட்டு வரோம்மா.
ஓகே
ஓகே ப்ரோ சீசன் போட்டுறீங்க.
ஓகே ப்ரோ Sis okay.
Okay bro, Udaya bro, okay bro.
அவங்களுக்கு அந்த ஸ்பேனரை பத்தி சொல்லிடுங்களேன்.
Night எப்போக்கா? யாருக்கு?
அந்த உங்களுக்கு.
ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஸ்பேனர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிகேடி ஃபேமிலி இருக்கா, இதை செலக்ட் பண்ணி ஆட் மாடரேட்டர்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா மேனேஜிங் மாடரேட்டர்னு இருக்கும், ஸ்டாண்டர்ட் மாடரேட்டர்னு இருக்கும். ஸ்டாண்டர்ட் மாடரேட்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பேட் கமெண்ட்ஸ் யாருன்னா பண்ணாங்கன்னா அவங்க அந்த சேனலில் இருக்க பேட் கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணலாம். ஹைட் த இவங்கன்னு வரும், ஹைடு த சப்ஸ்கிரைபர்னு வரும், இல்லை ஹைடு த மெம்பர்னு வரும்.
பாய், டேக் கேர். ஓகே அண்ணா, உதயாண்ணா ஓகே.
அவங்கள ஹைட் பண்ணி விட்டா அவங்க மெசேஜ் வராது, அவ்வளோதான். ஓகேங்களா?
நைட் இல்ல போனா, 5 to 6 evening வாங்க.
5 to 6 ஈவினிங்கே முடிஞ்சால் நைட்டு வர முடிஞ்சால் வரும்.
அவங்களுக்கு என்ன கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, நீ சொன்னது எனக்கே புரியல.
ஒன்றும் இல்லை, நேமை செலக்ட் பண்ணணும்.
இது கலாசிஸ் அவங்க சொல்றத அப்படியே நீங்க பண்ணி பாருங்க அதுல.
உங்கள் நேமை செலக்ட் அவங்க யார் வந்து உங்கள் லைவ்ல ரெகுலராக வராங்க, நம்பிக்கையானவங்க, உங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுத்தா அவங்க ரெகுலராக வராங்க, அவங்க வந்து எடுப்பாங்க பேட் கமெண்ட்ஸ்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க நேமை செலக்ட் பண்ணி ஆட் அஸ் மாடரேட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் லாஸ்ட்டாக.
ஆ
அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஸ்டாண்டர்ட் மாடரேட்டர்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை செலக்ட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அவங்களுக்கு ஸ்பேனர் போய்டும், அவங்க உங்களுக்கு இது பண்ணுவாங்க.
ஸ்பேனர் ஆயிடும்.
அண்ணா அக்கா இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் இருக்கீங்க, ரவையை ஒளிச்சு வச்சிருவேன், வேற வழி இல்லை, அதாம்மா பண்ண போகிறேன். ரவை ஒளிச்சு இதில் வீட்டுக்கே வர போதில்ல பாருங்க.
ஓகே ஓகே அண்ணா. புவனா ஒரு லைக் போட்டு விடுங்க. புவனா வந்திருக்கீங்க. அக்கா அடுத்த கடை எப்போ ஓப்பன்?
அடுத்த கடை எப்போ ஓப்பன்? ஈவினிங் வருவோம்மா, ஈவினிங் வாங்க நிஷா.
ஈவினிங் வாங்க நிஷா, 5 to 6 வாங்க, கண்டிப்பா வாங்க, ஜாலியா பேசலாம்.
ஓகேங்களா? சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். இது வரைக்கும் லைவ்ல வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ஜாலியாக பேசுனதுக்கு.
ஓகே அண்ணா
ஈவினிங் வாங்க, ஈவினிங் நிறைய பேர் வருவாங்க, ஈவினிங் பேசலாம்.
வாங்க. ஆமா thanks அண்ணான்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? வெல்கம்மா, வெல்கம்மா, பாய்மா.
புவனா 18th like. தேங்க்யூமா, bye.
தேங்க்யூம்மா, thank you, thank you, bye.